சம்மாந்துறையில் நுகர்வோர் அதிகார சபையினால் வியாபாரிகளுக்கான விழிப்புணர்வு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
வர்த்தக, வாணிப, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சின் அம்பாறை மாவட்ட செயலக நுகர்வோர் அலுவல்கள் அதிகார சபையின் ஏற்பாட்டில் சம்மாந்துறை பிரதேச சபை எல்லைக்குட்பட்ட வியாபார நிறுவன உரிமையாளர்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்வு சம்மாந்துறை பிரதேச சபையின் கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது. சம்மாந்துறை பிரதேச சபையின் தவிசாளர் ILM Mahir தலைமையில் நடைபெற்ற செயலமர்வில் நுகர்வோர் அலுவல்கள் அதிகார சபையின் புலனாய்வு அதிகாரி முகமது சாஜித் சமான் பிரதான வளவாளராக கலந்து கொண்டு விளக்கமளித்தார். நுகர்வோர் உரிமைகள் மற்றும் பொறுப்புகள், சட்ட விதிகள், பாதுகாப்பு நடைமுறைகள், சேவைகள் வழங்கும் தரம் மற்றும் அரசாங்க கட்டுப்பாட்டு விலை தொடர்பான வழிகாட்டல்கள் உள்ளிட்ட முக்கியமான அம்சங்கள் விளக்க காட்சி மற்றும் உரை மூலம் வியாபாரிகளுக்கு தெளிவுபடுத்தப்பட்டது. இதில் சம்மாந்துறை பிரதேச சபையின் பதில் செயலாளர் UL Abdul Majeed, புலனாய்வு அதிகாரிகளான MMM Fasmir, ABM Irfan, உத்தியோகத்தர்கள், வர்த்தகர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஸ்கை தமிழ் நியூஸை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள வேண்டுமா? ஆண்ட்ராய்ட் மொபைலில் உள்ள பிளே ஸ்டோர் அல்லது ஆப் கேலரியில் ஸ்கை தமிழ் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க.